ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா sunday evening எடுத்த vlog தான். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, பெரிய பாப்பாவுக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் இந்த ஜூலை மாதம் வந்து birth day வருது. அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். பெரிய பாப்பாவுக்கு வந்து ஜூலை லெவன் birthday, என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஜூலை டுவெண்ட்டி த்ரீ birthday. அதனால தான் அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா அப்படியே பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடுறதுக்காக வந்து வண்டியை நிப்பாட்டியிருந்தோம். பாப்பா வந்து என்னையும் Video எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால் அவளையும் கொஞ்சம் Video எடுத்துகிட்டு இருந்தேன். கண்ணாடி போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டைல் பண்ணு, அந்த மாதிரி ஸ்டைல் பண்ணுன்னு பெரிய பாப்பா சொல்ல சொல்ல அவளும் வந்து ஒவ்வொரு மாதிரியாக வந்து போஸ் கொடுத்துட்டே இருந்தா. நாங்கள் போகும்போதே நல்ல மழை, அந்த மழையிலே தான் போயிருந்தோம். ஏன்னா இன்றைக்கி விட்டால் அதுக்கப்புறம் அடுத்த வாரம் சண்டே தான் அவளுக்கு ஃப்ரீ இருக்கும், அவளை கூட்டிகிட்டு போய் எடுக்க முடியாதுன்னு சொல்லி சண்டேவே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ட்ரெண்ட்ஸுக்கு தான் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு பாப்பா வந்து இந்த கவுன் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா. எனக்கு வந்து இந்த கவுனை வந்து அவ்வளோவா பிடிக்கல. அப்புறம் இந்த பிங்க் கலரில் இருக்கிறதுல இது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் பாப்பா கிட்டே இந்த மாதிரி தான் நிறையா இருக்குது ஷார்ட் டாப்பு, அதனால் கொஞ்சம் லாங் டாப்பாக இருக்குது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி லாங் டாப் செக்ஷனுக்கு வந்து போயிட்டோம். ஒரு க்ரீன் கலரில், பிஸ்தா க்ரீன் கலரில் ஒரு டாப் எடுத்துகிட்டு இந்த கோல்டு கலரில் பேண்ட் வந்து எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். நிறையா ட்ரெஸ் எடுத்து எடுத்து காமிச்சோம். அவளுக்கு எதுவும் பிடிக்கல. அவளுக்கு பிடிச்சா அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. அதனால் பார்த்துட்டே இருந்தோம் எல்லா பக்கமும் சுற்றி. ஆனால் அவளுக்கு எந்த ட்ரெஸ்ஸும் எடுக்கலை. அடுத்த வாரம் எடுத்துக்கலாம், அவள் பர்த்டேக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவளை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டோம். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் வந்து பிடிச்சிருந்தது. ஒயிட் கலர் வேண்டாம், வேகமாக அழுக்காக்கிடுவான்னு சொல்லிட்டாங்க அவங்க அப்பா. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பாய்ஸுக்கு தான், ஆம்பளை பசங்களுக்கு தான் ட்ரெஸ் இருந்தது. அதனால் திரும்பவும் இந்த பக்கமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நிறையா கலெக்ஷன் இருக்குது. ஆனால் அவளுக்கு எதுவும் பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா எடுத்து காமிக்கிறதெல்லாம். இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது இந்த ட்ரெஸ்ஸும். ஆனால் அவள் போட்டிருக்க கலர்லேயே இருக்குது, இதே இதுவும் ஒரே கலரில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா, அதனால் அதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்திருந்தோம். அவங்களுக்கு வந்து ரெண்டு ஷர்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ட்ரெண்ட்ஸில் நிறையா கலெக்ஷனும் இருக்குது, நிறையா ஆஃபரும் இருக்குது.
அவங்க ரெண்டு மூணு ஷர்ட் எடுத்துகிட்டு நான் போய் போட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தாங்க. இந்த ரெண்டுமே ஒரே கலரில் இருக்குதுன்னு வேறு நான் சொல்லிகிட்டு இருந்தேன்னா, அதனால அவங்க எடுத்ததும் ரெண்டுமே ஒரே கலர் தான், கொஞ்சம் மட்டும் டிசைன் வேறையாக இருந்தது. அவங்க போய் போட்டு பார்த்துட்டு எது சரியாக இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டு பார்க்க போயிருந்தாங்க. நான் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் வந்து எடுத்து கொடுத்தேன். இந்த ப்ளூ கலர் அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் தான் வந்து பீஸா ஹட் இருந்தது. அது நாங்கள் பீஸா ஹட்டுக்கு வந்திருந்தோம். பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலன்னு சொல்லி கோவமாக அந்த பக்கம் போய் தள்ளி உக்காந்துருந்தா. அப்புறம் நான் Video எடுக்கிறத பார்த்துட்டு அவ வந்துட்டா. வந்து இங்கே வந்து உக்காந்துக்கிட்டா. அப்புறம் இதான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இது பேர்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. உள்ளே வந்து நிறையா சீஸு பன்னீர் தான் இருந்தது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்தது. எங்களுக்கு வந்து சாப்பிட்ட மாதிரியே இல்லை. இந்த ரெண்டு பீஸ் மட்டும்தான் வாங்கியிருந்தோமா, வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிட்ட மாதிரியே இல்லை. அப்படியே வரும்போது கொஞ்சம் பேக்கரியில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஷர்ட்டு தான் என் ஹஸ்பண்டுக்கு எடுத்த ஷர்ட்டு. பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருந்தோம். டாப் நல்லா தான் இருந்தது. பேண்ட்டும் நல்லா புதுசாக இருந்தது. ஒரு சில்க்கு துணி மாதிரி இருந்தது. நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி வந்தது. டாப்பும் பேண்ட்டும் நல்லா மேட்சிங்காக இருந்தது. இன்னொரு வேல் ஷால் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அவள் ஃபஸ்ட்டு போட்டிருந்த அந்த ட்ரெஸ் மேலே வந்து போட்டு வந்தால் கொஞ்சம் லூஸாக இருக்குது, கொஞ்சம் பிடிச்சி தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமா. அவள் வேண்டாம் கயிறை இந்த பக்கம் சேர்த்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவளே வந்து சொல்லிகிட்டு இருந்தா. அவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து காமிச்சிட்டு இருந்தா. அவங்க தாத்தா இந்த சுற்றி தான் கட்டணும், கயிறு நல்லா நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை இந்த மாதிரி கட்டினாலே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அவளே கட்டி எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தா. எப்போயுமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தால் அதை அப்படியே வந்து எல்லாருக்கிட்டையும் போட்டு காமிச்சு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துருவோம். புது ட்ரெஸ் எடுத்தாலே எப்படா அதை போடுவோன்னு ஆர்வம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி அவளுக்கும் ஆர்வம். எல்லார்ட்டையும் போட்டு காமிச்சு எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்களும் வந்து வந்துட்டோம். வந்து வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கரியில் வந்து சாக்லேட் பன்னு வாங்கியிருந்தோமா, அதை வந்து அவங்களே வந்து சூடப் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகியிருக்கும். அதனால் அதை ஃபஸ்ட்டு எடுத்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஸ்நாக்ஸ் எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். ராகி பிஸ்கட்டு, பாசிப்பருப்பு வறுத்தது, முறுக்கு, ரோல் கேக்கு இதான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பன்னை வந்து கட் பண்ணி இப்போ சாப்பிட போகிறோம். நைட்டுக்கு வந்து சாப்பாடு இருக்குது மத்தியானம் செஞ்சது, ஆனால் அது யாருமே சாப்பிடவே இல்லை.
ரெண்டு பேரும் சண்டை, நான் தான் கட் பண்ணுவேன் நீ தான் கட் பண்ணுவேன்னு. அப்புறம் என்னமோ அவங்களே சமாதானம் ஆயிட்டாங்க, அக்காவே கட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ரெண்டு பேரும் அதை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ராகி பிஸ்கட் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ராகி பிஸ்கட் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக மெதுவாக இருந்தது. டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்தது ராகி பிஸ்கட்டு. இதெல்லாம் சாப்பிட்டு நைட்டு யாருமே சாப்பாடு வந்து சாப்பிடல. அதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோல் கேக் இருந்ததா, ரோல் கேக்கையும் ஒன்றை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஆளு கொஞ்சமாக ஷேர் பண்ணி சாப்பிட்டோம் டிவி பார்த்துக்கிட்டேவும். இப்படி தான் எங்களுக்கு சண்டே டே வந்து போச்சு. இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் Video வில் மீட் பண்ணலாம். Thank you, bye.